Welcome to friends, உங்களை பீப்புள்ஸ் ட்ரீம் ப்ராப்பர்ட்டிக்கு அன்போடு அழைக்கிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பைபாஸ் ரோடுங்க. இந்த பைபாஸ் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டு தேனி பைபாஸுங்க. வத்தலக்குண்டிலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. சும்மா தார் ரோட்டு மேலே. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தேவையில்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் ரிலேட்டிவ்க்கோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இப்போ தான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேனி டு திண்டுக்கல் பைபாஸ் மேலே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகுங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, பைபாஸ் மேலே வண்டி வாகனங்கள், சைடில் காம்ப்ளெக்ஸு எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. அதாவது உங்களுக்கு கமர்ஷியலாக கமர்ஷியலுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டாக ரெண்டு ஏக்கருங்க. நல்லா ஒரு செம்மண் பூமி உங்களுக்கு. இது ரவுண்டாக ரெண்டு ஏக்கரு. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருடைய விலை, சாரி ஒரு சென்ட்டினுடைய விலை மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. சரிங்களா? நேராக உட்காந்து பேசிக்கலாம். பெஸ்ட்டாக உங்களுக்கு எவ்வளோ குறைச்சி நாங்கள் வாங்கி தர முடியுமோ நான் வாங்கி தரேன். நேராக வாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க. ஒரு சென்ட்டோட விலை மூணு லட்சத்தி எழுப எழுபதாயிரம் ரூபா. ஒரு சென்ட்டோட விலைங்க, ஏக்கர் நினச்சிக்கிறாதீங்க. ஒரு சென்ட்டோட விலை. நீங்கள் வாங்க, பெஸ்ட்டாக நான் ஓனர்கிட்ட உட்காந்து எவ்வளோ மேக்ஸிமம் குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சி பண்ணித்தரேன். நீங்கள் பாருங்கள், அப்படியே பைபாஸ் மேலே இந்த இடம் லொக்கேட்டாக இருக்குங்க. எனக்குள்ளே ஹோட்டல்ஸு நிறையா கமர்ஷியலாக எல்லா எல்லா ஃபெசிலிட்டியுமே எனக்குள்ளே இருக்குங்க. அது பேக்கரி, டீ ஷாப்பு, ஹோட்டல்ஸு, அப்புறம் ஜூஸ் கடை, அப்புறம் ப பழங்கள், இந்த மாதிரி எல்லா கடையுமே உங்களுக்கு வந்து எனக்குள்ளே அவைலபிளாக இருக்குங்க. இதை நீங்கள் வாங்கினீங்கன்னா தயவுசெய்து சொல்கிறேன், த்ரீ ஸ்டார் ஹோட்டல் கட்டிக்கலாங்க இந்த இடத்துல டூ ஏக்கரில். ஏன்னா கொடைக்கானல் வந்து இங்கிட்டே போகணும். அதாவது உங்களுக்கு ஆந்திராவிலேருந்து வந்தாலும் சரி, பெங்களூர்லேருந்து வந்தாலும் சரி, எல்லாம் வத்தலக்குண்டில் போய் ஒரு ஹோட்டலில் தான் தங்கிட்டு போகிறாங்க. வத்தலக்குண்டில் தெரியும், சின்ன சின்ன ஹோட்டல் தான் இருக்குது உங்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு. இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா சும்மா ஃபஸ்ட் கிளாஸாக வந்து ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் கட்டிடலாங்க டூ ஏக்கரில். வேறு லெவலில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஏரியாவே நல்ல ஓரளவுக்கு நல்லா இன்கம் கொடுக்குங்க உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. சும்மா அருமையான ப்ராப்பர்ட்டி. நான் திரும்ப சொல்கிறேங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கும் த்ரீ ஸ்டார் ஹோட்டலுக்கும் நீங்கள் கமர்ஷியலாக வந்து ரன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இன்னும் ஒரு கம்பெனி வைக்கணும், இதில் ஏதாவது ஒரு கம்பெனி வந்து நீங்கள் வைக்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரிக்கும் இது யூஸ் ஆகிக்கிறங்க. இல்லை என்கிட்ட காசு இருக்குங்க, ரூபா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரிங்களா? அது போக வந்து பிளாட்டு வந்து நீங்கள் போட்டுக்கலாங்க. பிளாட்டு சொல்கிறாங்கல்ல, பிளாட்டு போட்டு நீங்கள் வந்து சைட்டு போட்டு விற்றுக்கலாம். சைட்டு போட்டு விற்றிங்கன்னா குறைஞ்ச எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஏழு லட்ச ரூபாய்க்கு தாராளமாக போகுங்க. எனக்குள்ளே அந்த ரேட்டு போயிட்டுருக்கு. பிளாட்டு நான் சொல்லி டிடிசிபி போட்டு சேல்ஸ் பண்ணிங்கன்னா ஏழு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு சேல்ஸ் ஆகுங்க. இல்லை அதுவும் வேண்டாம், நான் வந்து வாங்கி ரெண்டு ஏக்கர் பைபாஸ் மேலே இருக்குங்க, எனக்கு ரூபா எனக்கு அமௌண்ட்டு பிரச்சனை இல்லை, விவசாயம் பண்ணுறதுனால நீ பண்ணிக்கலாம். இதில் வந்து சர்வீஸோ இபியோ கிணறோ எதுவுமே இல்லைங்க. இதில் எல்லாமே ப்ளைன் ப்ளைன் லேண்டு தான் உங்களுக்கு, எம்டி லேண்டு தான் உங்களுக்கு. ப்ராப்பர்ட்டி பார்த்தாலே உங்களுக்கு உங்களுக்கு புரிய வரும். இல்லை அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சின்ன மில்லு வைக்கிறா இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மில்லுக்கு ஒரு அருமையான இடங்க. மண் வந்து உங்களுக்கு செம்மண் பூமியாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி போரூர் போட்டு நீங்கள் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, ஏதாவது ஒரு ஒரு பிஸ்னஸ் இதில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தண்ணி ஒரு பத்தடி, அதிகபட்சம் ஒரு முப்பது அடிக்குள்ளே தண்ணி வந்துடுங்க. ஏன்னா பக்கத்தில் அவ்வளோதான் தண்ணி வந்திருக்கு. பக்கத்தில் வந்து உங்களுக்கு போர் போடும்போது நான் பார்த்து விட்டேன், இந்த அடியிலே உங்களுக்கு தண்ணி வந்துடுங்க. நான் சொல்கிறேங்க, யாராவது வெளிநாட்டில் பணம் சம்பாரித்து ஏதாவது ஒரு பிக் அமௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா தயவுசெய்து சொல்கிறேன், இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கிடைக்காது, ரோட்டு மேலே இருக்குங்க உங்களுக்கு. உங்களுக்கு இதை வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில், ஃப்யூச்சர் மீன்ஸ்னால் ஒரு two years one years wait பண்ணால் போதும், வேறு லெவலில் போயிருங்க. அதோடைய காஸ்ட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு வந்து கிடை இந்த மாதிரி காஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்காது. திரும்ப திரும்ப அதாங்க சொல்கிறேன் நான். இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் லேண்டுங்க. நல்லா எல்லா க எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு இங்கனக்குள்ளே இருக்குது. வேறு எதையுமே தே உங்களுக்கு தேட தேவையில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா வத்தலக்குண்டிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரில் தான் மெயின் ஊருன்னு நீங்கள் கேட்பீங்கள, அந்த மெயின் ஊர் வத்தலக்குண்டு. வத்தலக்குண்டுலேருந்து ஏழு கிலோமீட்டர் லொக்கேட் இருக்குது. ஆனால் பைபாஸ் நீங்கள் பார்த்தீங்களா, வீடியோவில் முன்னாடி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எல்லாவுடைய நல்லா ஒரு மெயினான ஒரு ஏரியா தாங்க இது. உங்களுக்கு எல்லாவுடைய ஹோட்டல்ஸ் எல்லாமே எனக்குள்ளே இருக்குது. நான் சொன்ன பர்பஸ்க்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை வேறு எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போனாலும் நீங்கள் வாங்கி போட்டு ஃபென்சிங் பண்ணி வச்சுக்கோங்க. அது பாட்டு கிடக்கட்டும், ஃப்யூச்சரில் மாற்றிக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்காது. வாட்டர் சோர்ஸும் சும்மா அருமையாக இருக்குங்க. வாட்டர் சோர்ஸு வந்து ஏன் சொல்கிறேன்னா, பின்னாடி எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் தென்னை மரம் வச்சுருக்காங்க, அந்த பக்கம் நிறையா விவசாயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. போய் பார்த்தா நல்லா தண்ணி வச்சுனா சூப்பராக இருக்குங்க. நல்லா இடமும் நல்லா வாஸ்து பிரகாரம் நல்லா சமுக்கமாக சதுரமாக இருக்குங்க இடம். உங்களுக்கு எந்த இதுவுமே உங்களுக்கு அந்த கூம்பு மாதிரி இந்த மாதிரிலாம் இடமே இல்லை. சும்மா அருமையாக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இடம் உங்களுக்கு இருக்குது. இது வந்து கிரைய சொத்து தாங்க, பரம்பரை சொத்துலாம் கிடையாது. கிரையமாக வாங்கினது ரெண்டே ரெண்டு கையெழுத்தாங்க அது. சரிங்களா? ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான். டைரெக்டாக வந்து ஓனர்கிட்டையும் நாங்கள் உட்காந்து உட்காந்து நான் வந்து பேச வச்சிடுறேன். உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா சப்போஸ் இந்த இதை பற்றி உங்களுக்கு எதாவது டீட்டெயில் வேணும்னா வீடியோவில் போய்ட்டுருக்க நம்பர் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். அப்படி இல்லை நேராக பார்க்கணுமான்னு சொல்லுங்கள், வாங்க கூட்டு போய் காமிக்கிறேன். நமக்கு ஓனர் டைரெக்டு தாங்க, நேராக உட்காந்து பேசிக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி. லீகலாக வந்து அதாவது லீகலாக வந்து இந்த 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 ப்ராப்பர்ட்டி வந்து கிளியராக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வில்லங்கம் கிடையாது. டைரெக்டாக ஓனர் தான் நமக்கு நேராக உட்காந்து பேசிக்கலாம். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டில் சம்பாரிச்சிட்டவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. யாராவது ஃபாரினில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எனக்குள்ளே வந்து பத்து சென்ட் வந்து பார்த்தீங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு ஏக்கர்னால இவ்வளோ ரேட்டு. பத்து சென்ட்டு எனக்குள்ளே இருந்துச்சுன்னா பாஞ்சு சென்ட்டுலாம் எனக்குள்ளே ரேட்டு என்ன போயிட்டுருக்குன்னா ஆறு டு ஏழு போயிட்டுருக்குங்க பத்து சென்ட்டு. சரிங்களா? இது ரெண்டு ஏக்கர்னால மூணு எழுபது சொல்கிறாரு. அதனால் பத்து சென்ட் எவ்வளோ ரேட்டு போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த ரே அந்த ரேட்டை வந்து நீங்கள் ரீச் பண்ணிடலாம். சரிங்களா? ஏன்னா எனக்குள்ளே என்ன ரேட்டு போயிட்டுருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. யாராவது ஃபாரின்லேயோ யாராவது வெளி ஸ்டேட்லேயோ இல்லை யாராவது பெரிய பெரிய மில்லியனர் யாராவது இருந்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. திரும்ப சொல்கிறேன், ஹோட்டலுக்கோ இல்லை கமர்ஷியலுக்கோ இண்டஸ்ட்ரியலுக்கோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை பிளாட்டோ விவசாயத்துக்கு கூட பண்ணிக்கலாம் நீங்கள். ஏன்னா விவசாயம் என்னென்னா சர்வீஸ் இபி கிணறு இல்லை, நீங்கள் ரெடி பண்ணிக்க வேண்டியதை ரெடி பண்ணிட்டு ப ரெடி பண்ணி நீங்கள் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாங்க. வேறு எதுவும் தகவல் சொல்கிற மாதிரி இதில் இல்லைங்க. அதில் இதில் ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பைபாஸ் மேலே உங்களுக்கு இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. கமர்ஷியலுக்கு வேறு லெவலில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பண்ணிடலாம். நான் சஜஸ்ட் பண்ணுறது ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலுங்க. நல்லா காம்பவுண்ட் எடுத்து நாலு பக்கமாக வந்துட்டுனா கொடைக்கானல் உங்களுக்கு பை கொடைக்கானல் ரூட்டு இதுனால மேலே போய் தங்காமல் கீழே தங்குறவங்களுக்கு நல்ல அருமையான இடங்க. பாருங்கள் எப்படி ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு. செம்மண் பூமி எல்லாமே. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். நேராக கூப்பிட்டு போய் காமிக்கிறேங்க. இல்லை டவுட்னாலும் கேளுங்க, ஃபோனில் கிளியர் பண்ணுறேன். ப்ராப்பர்ட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ்லாம் சும்மா லீகலாக வந்து பெர்ஃபெக்டாக இருக்குது. பட்டாலாம் கிளியராக வச்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த இஷ்யூமே உங்களுக்கு இதில் இருக்காது. வாட்டர் சோர்ஸுமே நல்லாயிருக்கு. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கருங்க. விலை வந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரரூபா ஒரு சென்ட்டினுடைய விலை. நேராக உட்காந்து ரேட்டை வச்சு பேசிக்கலாங்க. ரேட்டை பற்றி கவலைப்படாதீங்க. ஓனர்கிட்ட வந்து உட்கார வச்சு மேக்ஸிமம் பெஸ்ட்டாக உங்களுக்கு என்ன குறைக்க முடியுமோ நான் வந்து குறைச்சி உங்களுக்கு ப பண்ணி கொடுத்துட்றேங்க. நீட்டாக உட்காந்து நீட்டாக முடிச்சு கொடுத்துட்றேங்க. Okay friends, thank you.